சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் சட்டம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்பு சட்டங்கள் துறை அமைச்சர் அவர்கள் தலைமையேற்று புத்தக திருவிழாவை தொடங்கி வைக்கிற இந்த நிகழ்வில் அடுத்ததாக இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு என்று ஆறு சுவைகளை படைத்திருக்கிற அற்புத தமிழனின் அரிய பண்புதான் வரவேற்பு. வரவேற்பு நடனமாய் வணக்கம் சொல்ல இவர்கள் வருகிறார்கள். பால்பண்ணைச்சேரி சுருதி லய பாவ இசை பயிலக மாணவிகளின் வரவேற்பு நடனம்.
வருக அரங்கத்தின் நாளுமையே வருக. தரணி மொழிகளின் மூத்தவளாம் எம் தமிழ் தாயின் பிள்ளைகளே, தரணி மொழிகளின் மூத்தவளாம் எம் தமிழ் தாயின் பிள்ளைகளே, நீ வருக. வணக்கம் வணக்கம் வருக வருக வணக்கம். சபையோரே சான்றோரே மூத்தோரே வணக்கம். வணக்கம் வணக்கம் வருக வருக வணக்கம். சபையோரே சான்றோரே மூத்தோரே வணக்கம்.
இதயத்தில் அன்பெடுத்து இருவிழிக்குள்ளே கனிவெடுத்து இதழினில் புன்னகை கலந்து இருக்கரம் நீட்டி என்று வந்தோம், நல்வரவு தந்தோம். வணக்கம் வணக்கம் வருக வருக வணக்கம். சபையோரே சான்றோரே மூத்தோரே வணக்கம். சிந்து சமவெளி மலரெடுத்து குமரி கடலில் முத்தெடுத்து வந்தோம் என்று தந்தோம் இங்கே சலங்கை குலுங்க மங்கள வணக்கம். கீழடி தாயின் தோழணிந்து ஆதிசனல்லும் முக்குத்தியில் பூவும் நெல்லும் கோலப்பொட்டும் தூவி தூவி சொன்னோம் வணக்கம். வாழிய வாழியவே தமிழாளும் சபை வாழ்கவே. வாழிய வாழியவே தமிழாளும் சபை வாழ்கவே. வானம் ஈந்த மொழியில் சொன்னோம் வணக்கம். பரத கலையில் ஆடி சொன்னோம் வணக்கம். வருக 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 வணக்கம் வணக்கம் வருக வருக வணக்கம். சபையோரே சான்றோரே மூத்தோரே வணக்கம். அகத்தியன் அளித்த இலக்கணத்தில் ஔவை பாட்டியின் தமிழ் கேட்டு தேனமுத தென் தமிழில் பாடி ஆடி சொன்னோம் வணக்கம். வள்ளுவன் தந்த மறை பயின்று இளங்கோ அடிகள் அறம் நின்று கூடியுள்ள ஆன்றோருக்கு மகிழ்ந்து நெகிழ்ந்து சொன்னோம் வணக்கம். மங்கள வேளையிலே திசைதோறும் தமிழ் ஓங்கவே.
திசை தோறும் தமிழ் ஓங்கவே. மொழியில் மூத்த மொழியில் சொல்லும் வணக்கம், கலையில் சிறந்த கலையில் சொல்லும் வணக்கம். வருக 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 வணக்கம் வணக்கம் வருக வருக வணக்கம். சபையோரே சான்றோரே மூத்தோரே வணக்கம் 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 வருக வருக வணக்கம். சபையோரே சான்றோரே மூத்தோரே வணக்கம்.
சித்திரத்தால் அடி.